இப்போ நம்ம யயாதியிலேருந்து தேவயானி மூலம் வந்த யது குரூப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து செகண்டு வெடித்து வந்தவர் வந்து குரோஷ்டு. இந்த குரோஷ்டு கிட்டேருந்து அந்த குரூப்பில் அப்படி வரிசையாக வந்தவங்க அந்த சாமகன், விதர்ப்பன், சேதி, அதுக்கப்புறம் சிசுபாலன் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து அந்த விதர்ப்பனுக்கு வந்து கிருதர் அப்படின்னு ஒரு கிரகம் வெடிச்சிச்சுல்ல, அந்த கிரகத்திட்ட இருந்து குந்தி அப்படிங்கிற கிரகம் பிறந்துச்சு. இப்போ இந்த குந்திக்கு வந்து நிறைய கிரகங்கள், அதாவது அந்த கிரகங்களுக்கு எப்படிலாம் பேர் வச்சுருக்காங்கன்னா பீமரதர், நவரதர், தசரதர், தேவாரதி, இந்த மாதிரி ஒரு எக்கச்சக்கம் கிரகங்கள் அவர்கிட்ட இருந்து அடுத்தடுத்து இப்போ ஒரு கிரகத்துலேருந்து அடுத்து இன்னொரு கிரகம் அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. இதில் கொஞ்சம் ஃபேமஸாக வந்த கிரகம் வந்து சாத்துவதர் அப்படிங்கிற கிரகம். இந்த சாத்துவதர் கிரகத்துக்கு ஏழு கிரகங்கள் பிறக்குது. ஏழு கிரகங்கள் வெடித்து செதறுது. பசுமானன், பிசி, திவ்யன், விருக்ஷ்ணி, தேவவிருதன், அந்தகன், மகாபோஜன் அப்படின்னு இந்த கிரகங்கள் வருது. இப்போ இதில் நம்ம பசமானன் அப்படிங்கிற கிரகத்திலேருந்து யார் யார் வந்தா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதில் வந்து சுமத்திரர் வர்றாரு, யுதாசித்து வர்றாரு, சினி வர்றாரு, அலமித்ரர் வர்றாரு, அதுக்கப்புறம் யுவந்திரர் வர்றாரு, அப்புறம் அக்ரூரர் இந்த குரூப்பில் வர்றாரு, அதுக்கப்புறம் சுசாசை அப்படிங்கிற ஒரு பெண்ணும் இந்த குரூப்பில் வர்றாங்க. இந்த இந்த பவமானன் குரூப்பில், இந்த சாத்துவதற்கு பிறந்த அந்த பவமானன் குரூப்பில் இத்தனை பேரும் வர்றாங்க. அதுக்கடுத்து தேவவிரதன், சாத்துவரோட அடுத்து வெடித்த கிரகம் தேவவிரதன், அவருக்கு புருங்கிற கிரகம் வருது. சாத்துவதற்கு இன் இன்னொரு கிரகம் வெடிக்குது, அது மகாபோஜன்னு வருது. அதில் வந்து போஜர்கள் குரூப் ஆஃப் கிரகங்கள் வர்றாங்க. அதுக்கடுத்து அந்தகன் அப்படிங்கிற கிரகம் வே சாத்துவதற்கு அந்தகன் அப்படிங்கிற கிரகம் வெடிக்குது. அதுலேருந்து ஃபேமஸாக வந்த கிரகம் வந்து குக்குரன் அப்படிங்கிற கிரகம். இந்த குக்குரன் அப்படிங்கிற கிரகம் வந்து ரொம்ப பெருசாக வருது. இப்போ இதில் வந்து இந்த குக்குரனுக்கு வந்து புனர்வசு அப்படிங்கிற கிரகம்.